ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் சனி வக்கர பயிற்சி ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்க கூடிய கிரகம் சனி கிரகமாகும் இவர் தற் தனது சொந்த ராசியான கும்ப கும்பராசியில் ஆட்சி அமைதியாக சஞ்சரித்து வருகிறார் தற்போது புரட்டாசி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி எனும் பின்னோக்கிய நகர தொடங்க உள்ளார் இதனால் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு வேலையில் பதவி உயர்வு கிடைக்க உள்ள ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கியிருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடிய வர் இந்த நிலையில் இவர் இரண்டரை ஆண்டு காலத்தில் ஒரு மீண்டும் நேராக நகர்தல் என தன் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்று தரும் சனி பகவான் பயணம் செய்யும் ராசியில் இருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரம் பெற்று ஐந்தாம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைவார் கும்பராசியில் தற்போது பயணம் செய்கிறார் மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் காலம் ஆரம்பமாகிறது ஐபிசி இருபத்தி ஒன்பது அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி காலம் வரை முடிவுக்கு வரும் சனிப்பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்கர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும் பண தீரும் கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவ சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் நல்ல தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கினால் சனி பகவானை வணங்கலாம் தற்போது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி எனும் பின்னோக்கி நகரவுள்ளார் தொடர்ந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சத நட்சத்திரத்திற்கு வரவுள்ளார் அதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார் சனி பகவான் வக்கரநிலையில் இருக்கக்கூடிய இரண்டரை மாத காலத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு நாம் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும் உங்கள் ராசிக்கு சனி பயிற்சி சாதகமாக அமைய போகிறதா அல்லது தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த பதிவில் காண்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும் இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பேச்சிக்காது ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்கரம் மற்றும் மார்கி இயக்கத்தில் அடிப்படையில் பன்னெண்டு ராசிகள் பாதிக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும் இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகிறது இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும் சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுங்காக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களில் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையில் இலக்குகளை அடைய உதவுகிறது சனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார் சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார் இத்துடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார் ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார் அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகளை ஏற்பட வாய்ப்புள்ளது சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நிதியை மதிக்கிறார் கும்பராசியில் பயிற்சி தொழில் வேலை திருமணம் காதல் வாழ்க்கை குழந்தை கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும் கும்பராசியில் உள்ள புரட்டாசி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்கிறார் இதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம் இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதை நட்சத்திரத்திற்கு செல்கிறார் ஆனால் இது பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதி முதல் சனி பகவான் அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அபிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார் சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம் அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான் ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல மொத்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் கடகம் கடக ராசிக்கு ஏழாம் மற்றும் எட்டாவது வீட்டிற்கு அதிபதியான சனி கும்பராசிக்கு எட்டாம் வீட்டில் பேச்சுக்கிறார் எட்டாம் வீடு தாமதங்கள் மற்றும் தடைகளுக்கு ஒரு காரணியாகவும் இதன் காரணமாக கடகராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தில் அனுகூலத்தை பெறுவதில் தாமதங்கள் சந்திக்க நேரிடும் இருப்பினும் இந்த தாமதம் உங்கள் பங்கின் முயற்சியின்மை காரணம் ஆகும் இந்த ஆண்டு கால்கள் மற்றும் தொடைகளில் வலி இருப்பதற்காக நீங்கள் புகார் செய்யலாம் தொடைகளில் வலி இருக்கும் அதே நேரத்தில் தொழில் தொடர்பான உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையுடன் உங்களுக்கு விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது அஷ்டமத்து சனி காலம் என்பதால் கடந்த சில மாதங்களாக கஷ்டங்கள் அனுபவித்து இருப்பீர்கள் சனி வக்கரம் அடையும் காலத்தில் உங்களின் கஷ்டங்கள் தீரப்போகிறது புதிய வேலைக்கு முயற்சிகள் செய்யலாம் அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள் நீங்கள் பலன்களை பெற தொடங்குவீர்கள் இந்த நேரத்தில் உங்கள் திறமைகளும் மேம்படும் இருப்பினும் வேலையில் மன அழுத்தம் ஏற்படலாம் நீங்கள் வேலையை மாற்ற நினைக்கலாம் உங்கள் மனைவியுடன் வாக்குவாதம் மற்றும் சண்டைகள் வருவதற்கான அறிகுறிகள் உள்ளன உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள் கடின உழைப்பால் உங்கள் தொழிலில் நல்ல பலன்களை பெற்று வெற்றி பெறுவீர்கள் இது தவிர உங்கள் வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் இதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் முயற்சி செய்ய வேண்டும் சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி படி சனி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்து வரை நிலையில் இருக்கும் மற்றும் இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு குறைவான பலன்கள் தரக்கூடும் இந்த நேரத்தில் உங்கள் நிதிநிலைகளும் சராசரியாக இருக்கும் இது தவிர இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குறைவான பலன்களை பெற வாய்ப்புகள் உள்ளன இந்த நேரத்தில் உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் சிறப்பு முடிவுகளை பெற வாய்ப்புகள் உள்ளன இதன் காரணமாக இந்த நேரத்தில் திடீர் நிதி ஆதாயத்திற்கான அறிகுறிகள் உள்ளன மற்றும் இந்த நன்மைகளை மூதாதையர் சொத்து வடிவத்திலும் பெறலாம் சனி உதயத்தால் பணம் சம்பாதிப்பதற்கான அழுத்தம் அதிகரிக்கும் இந்த திசையில் நீங்கள் சிரமங்கள் சந்திக்க நற்பெயர் விஷயத்திலும் இது போன்ற விளைவை காண்பீர்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது மேலும் இந்த உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்